கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
வாயினால் மூச்சு விடுதல் உடலுக்கு கெடுதலா? நமது உடலில் தானியங்கியாக நடைபெறும் முக்கியமான செயல் மூச்சு விடுதல். அதிலும் மூக்கில் மூச்சு விடுவதுதான் இயற்கையான முறை ஆகும். ஆனால் சில நேரங்களில் நாம் வாய் மூச்சை பயன்படுத்துகின்றோம். நாளடைவில் இது வழக்கமாகிவிட்டால் அது உடல் நலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். அதற்கு பின்னால் உள்ள அறிவியல் என்ன? இதோ காணலாம். இயற்கையான மூச்சுவிடும் அமைப்பு மூக்கு. மனிதர்களுக்கு மூக்கின் பயன்பாடு காற்றை வடிகட்டுதல், ஈரப்பதம் அளித்தல், உயர் மற்றும் குறைந்த வெப்பநிலையை சமன்செய்தல் ஆகிய செயல்பாடுகள் மூலமாக நம் உடலுக்கு ஏற்ற வகையில் காற்றை சுத்தப்படுத்தி நமது சுவாசத்தை பராமரிக்கின்றது. வாய்மூச்சின் குறைபாடுகள். வாயில் மூச்சு விடும்போது காற்று நேரடியாக நுரையீரலுக்குள் செல்கின்றது. எந்த வடிகட்டும் பணியும் இல்லை. காற்றின் தரமும் சீர்படுத்தப்படவில்லை. இதனால் உடலில் பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. வாய் உலர்ச்சி. வாய் மூச்சு விடும்போது நமக்கு தேவையான உமிழ்நீர் குறைந்து போய்விடுகின்றது. இதனால் வாயில் கிருமிகள் அதிகரிக்கின்றன. பல் அழுகல், வாய் வீக்கம், வாய் துர்நாற்றம் ஆகியவை ஏற்படுகின்றது. தொண்டையின் பிரச்சனைகள். தொடர்ந்து வாய் மூச்சு விடுவதால் தொண்டையில் சோகை, அரிப்பு, இருமல் ஏற்படலாம். சிறுநாக்கு எனும் டான்சில்ஸ் வீக்கம் கூட ஏற்படக்கூடும். நரம்பியல் மாற்றங்கள். மூக்கில் மூச்சு விடும்போது நுரையீரல் மற்றும் மூளை இடையே இயல்பான சமநிலை இருக்கும். வாயில் மூச்சு விடும்போது இந்த சமநிலை மாறுகின்றது. இதனால் சோர்வு, அழுத்தம், கவனக்குறைவு போன்றவை ஏற்படுகின்றது. தூக்கமின்மையால் ஏற்படும் குறைபாடுகள். வாய் மூச்சு விடும் பழக்கம் இரவில் ஏற்படும் போது குறட்டை விடுவது, அப்னியா எனப்படும் ஆபத்தான தூக்க நிலை ஏற்படலாம். இதனால் தூக்கம் முற்றிலும் சீரழிந்து நாள் முழுவதும் சோர்வாக காணப்படும்.
முக அமைப்பில் மாற்றங்கள். குறிப்பாக குழந்தைகளில் வாய் மூச்சு விடும் பழக்கம் வளர்ந்த குழந்தைகளில் மேல் தாடை எலும்பு நீளமாக மாறும், முகம் மெதுவாக நீளமான வடிவம் பெறும். இதன் மூலம் பல் ஒழுங்கு, முக அமைப்பு ஆகியவை பாதிக்கப்படும். ஏன் வாய் மூச்சு பழக்கமாகின்றது? மூக்கடைப்பு, அலர்ஜி, சைனஸ், மூக்கு எலும்பு வளைவு, பெருமூச்சு அல்லது உடல் உழைக்கும் நேரங்களில் சுவாச ஒற்றுமை குறைபாடுகள் முதலிய காரணங்களினால் சிலர் அறியாமலே வாய் மூச்சை வழக்கமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான தீர்வு என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மூக்கை சீராக பராமரிக்க வேண்டும். அலர்ஜி, மூக்கடைப்பு போன்றவற்றிற்கு மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். இரவில் தூங்கும்போது வாய் மூச்சு பழக்கம் இருந்தால் ENT மருத்துவரை அணுக வேண்டும். சிறிது மூச்சு பயிற்சிகள் மூலம் மூச்சு சுவாசத்தை இயல்பான முறையில் பயின்று கொள்ளலாம். நிறைவாக, வாய் மூச்சு என்பது உடலின் நெருக்கடியான சமயங்களில் பயன்படுத்தப்படும் இடைக்கால தீர்வாக இருக்க வேண்டும். அதை ஒரு தினசரி பழக்கமாக மாற்றிவிட்டால் உடல் முழுவதும் அதன் பாதிப்பு உண்டாகும். மூக்கில் மூச்சுவிடும் இயற்கையான முறையை கைக்கொண்டு உடல் நலனை நிலைநாட்டுவோம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.